ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? போன வீடியோவில் அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இப்போ அதை எப்படி தைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் ஏதாவது ஒரு டவுட்டுனா நான் உங்களுக்கு கிளியர் பண்ண கரெக்டாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தையலுக்கு விட்டோம் இல்லையா, அதை வந்து மடித்து தைக்கணும். இப்போ மடித்து அடிச்சுக்கோங்க. கொஞ்சம் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக கொஞ்சம் ஸ்லோவாக சொல்லித்தரேன். ஒரு மடக்கு மடக்கி இன்னொரு மடக்கு மடக்கணும். இன்னொரு மடக்கு மடக்கி அப்படியே அடிச்சுக்கிட்டு வாங்க. உங்களுக்கு புரியலைன்னா கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தர முடியும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ அடிச்சுட்டு வந்து ரெண்டு பக்கமும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு தையலுக்கு விட்டோமோ அந்த அளவுக்கு மட்டும் ஜாயின் பண்ணுங்கள், அதிகமாக ஜாயின் பண்ணிடாதீங்க. கால் இன்ச்சு விட்டோம் இல்லையா, அந்த மாதிரி கால் இன்ச்சு மடித்து தைச்சிக்கோங்க. இப்போ பேக் சைடு டாட் பிடிப்போம் இல்லையா, அதை ஒரு கால் இன்ச்சு விட்டு டாட் பிடிச்சிக்கோங்க. அதே மாதிரி இந்த ஷோல்டரில் ரெண்டு பக்கமும் சமனாக எடுத்துக்கிட்டு அதில் ஒரு கால் இன்ச்சு விட்டு தையல் போட்டுக்கோங்க. இப்போ இப்போ இந்த த்ரீ டாட் பிடிப்போம் இல்லையா, அதை பிடிச்சிக்கணும். என் ப்ளவுஸில் ஒன் இன்ச் இருக்குது. ஒன் இன்ச்சு வச்சு கீழே ஒரு மேலே ஒரு ரெண்டரை இன்ச்சு வச்சு ஒரு டாட் பிடிச்சிக்கோங்க.
டாட் பிடிக்கும்போது அந்த இடம் ஷார்ப்பாக வர மாதிரி பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நடு டாட் வந்து ஒரு கால் இன்ச்சு கேப் விட்டு பிடிச்சிக்கோங்க. மூணாவது டாட் வந்து அது ரெண்டையும் மையமாக வச்சு ஒரு டாட் பிடிச்சிக்கோங்க. இது மூ இது மூணு டாட்டுக்குமே நடுவில் ஒரு இன்ச்சு கேப் இருக்கணும். எல்லாத்துக்குமே ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு கேப் இருக்கணும். இப்போ அந்த பக்கமும் பிடிச்சிக்கலாம். மூணாவது டாட்டு பிடிச்சிக்கலாம். இப்போ இடுப்பு பட்டி இடுப்பு பட்டி துணி இருந்ததுன்னா இதிலேயே வச்சு தைச்சிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் துணி எக்ஸ்ட்ரா துணி உள்ளுக்கு கொடுக்குறது தானே, எக்ஸ்ட்ரா துணி கொடுத்து தைச்சிக்கலாம். எனக்கு துணி நிறையா இருந்துச்சு, அதனால் நான் அதிலேயே கொடுத்துக்கிறேன். கொஞ்சம் கனமாக கொடுத்தா தான் அந்த இடம் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு படிமான தையல் போட்டுக்கோங்க. அது மேலே ஒரு தையல் போட்டுக்கோங்க. இதை பார்க்க நீட்டாக இருக்கும். இப்போ அளவு ப்ளவுஸோட அளவு பார்த்துக்குங்க. கரெக்டான அளவில் குறிச்சிக்கோங்க. கரெக்டான அளவில் மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கு ஒரு கால் இன்ச் விட்டு கட் பண்ணிக்கோங்க. அப்படியே ஜாயின் பண்ணிக்க வேண்டியதுதான். ஒரு பக்கம் வந்து மே பக்கம் வச்சு ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும், ஒரு பக்கம் உள் பக்கம் வச்சு ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை பார்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நல்ல பக்கம் நல்ல பக்கம் எண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு புரியும். நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக ரெண்டு தையல் போட்டுக்கோங்க. இந்த பக்கம் இப்போ ஜாயின் பண்ணிக்கோங்க.
அது டாட் பிடிச்சதை லேசாக மடக்கி அதில் தையல் போட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா உள்ளதெல்லாம் கட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த பட்டி வச்சோம் இல்லையா, அந்த பட்டி உடம்பளவு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நான் பார்க்குற மாதிரி பார்த்துக்குங்க, எனக்கு கரெக்டாக இருக்குது. அந்த மாதிரி பட்டன் பட்டி காஜா பட்டி அதுவும் கரெக்டான அளவில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் முன்ன பின்ன வந்ததுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ பட்டன் பட்டி காஜா பட்டி எல்லா ரெண்டுக்குமே மடிச்சுக்கோங்க. ஓரத்தில் ஓரமாக மடித்து தையல் போட்டுக்கோங்க. இப்போ வந்து காஜா பக்கம் வைப்போம் இல்லையா, அந்த பக்கம் வந்து ஒரு பக்கம் மடித்து வச்சுக்கோங்க, ஒரு பக்கம் அப்படியே விட்டுருங்க. இப்போ வந்து காஜா பக்கம் வைக்கிற சைடு பார்ப்போம். காஜா பக்கம் வந்து நல்ல பக்கமாக வச்சு நல்ல பக்கமாக வச்சு அடித்து கெட்ட பக்கமாக திருப்பணும். நான் அடிச்சிருக்க மாதிரி திருப்புங்க. உள் பக்கமாக திருப்பிடணும். உள் பக்கம் திருப்பிட்டு மறுபடியும் ஒரு தையல் போட்டுக்கோங்க. எனக்கு சவுண்டாக பேச வராது, பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. திரும்ப அது முடிஞ்சிச்சு. இப்போ இதுவும் பட்டன் பட்டி வைக்க போகிறோம். பட்டன் பட்டிக்கு வந்து கெட்ட பக்கமாக வச்சு நல்ல பக்கமாக திருப்பணும், புரியுதா? உள் பக்கமாக வச்சு இப்போ வெளி பக்கம் திருப்பணும். இப்போ ஒரு மடக்கு மடக்கிட்டு திருப்பி ஒரு மடக்கு மடக்கி தையல் போட்டுக்கோங்க. நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரியே போட்டுக்கோங்க. நடுக்கொண்டு ஒரு கோடு போட்டுக்கோங்க. நடுக்கொண்டு சாரி நடுக்கொண்டு ஒரு தையல் போட்டுக்கோங்க. தையல் போட்டு இப்போ ரெண்டுமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. பட்டனும் காஜாவும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு கழுத்தை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கை பார்க்க போகிறோம். கை வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், கை மடக்கி அடிக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா வந்து ஒன்று இன்ச்சு விட்ருக்கோம் இல்லையா, அந்த ஒன்று இன்ச்சு மடக்கி அடிச்சுக்கிறோம். மடக்கி அடிச்சுக்கிறோம். மடக்கி அடிச்சுட்டு கட் பண்ணிக்கோங்க.
எனக்கு அவ்வளோவா பேச வராது, ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. இப்போ கையோட அளவு பார்த்துட்டு கரெக்டாக பிடிச்சிக்கோங்க. கையும் அந்த ஆம்ஹோல் சைடு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ஒரு ரெண்டு ரெண்டு தையல் போட்டுக்கோங்க, இல்லை மூணு தையல் போட்டுக்கோங்க, அது உங்கள் விருப்பத்தை பொறுத்து தான். ஏன்னா குண் குண்டாக உள்ளவங்க வந்து பத்தலைன்னு சொல்லுவாங்க, அப்புறம் பிரித்து விட சொல்லுவாங்க. அதனால் வந்து எக்ஸ்ட்ரா தையல் போட்டுக்கிறது நல்லது தான். அதே மாதிரி இந்த கையையும் சாரி குண்டாக உள்ளவங்கன்னு சொல்லிவிட்டேன், மன்னிச்சுக்கோங்க. உடம்பு இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் தையல் அதிகமாக கேட்பாங்க, அதனால் வந்து கொஞ்சம் தையல் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. இப்போ உடம்பளவு பார்த்து பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு ஜாக்கெட் உள்ள உள்ள அளவு அப்படியே தானே, கையெல்லாம் கரெக்டாக இருக்கும், அந்த ஆம்ஹோல் ரெண்டு பக்கமும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ஒரு தையல் போட்டுக்கோங்க. தையல் போட்டு உடம்பளவை கரெக்டாக அந்த மாதிரி வச்சு அந்த ஆம்ஹோல் சைடு மட்டும் அங்கிட்டு நகரக்கூடாது. அது கீழே வந்து இடுப்பு பட்டி மட்டும் எப்படின்னாலும் அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சிக்கலாம். அந்த ஆம்ஹோல் சைடு கரெக்டாக இருக்கணும் ரெண்டு பக்கமுமே. இப்போ வந்து கை குடஞ்சி விடணும் இல்லையா, அதை வந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. நான் போட்டிருக்க மாதிரி ரெண்டு மார்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும். இப்போ கை ஜாயின் பண்ண போகிறோம். அந்த மாதிரி முன் கை கை குடஞ்சோம் இல்லையா, அது வந்து முன் பக்கம்தான் வரணும். அந்த குடஞ்ச கை பகுதியும் முன் பக்கமும் ரெண்டும் ஒன்றா வச்சு ஜாயின் பண்ணணும். அந்த தையலை வந்து பேக் சைடு தள்ளி விட்டுருங்க. தள்ளி விட்டு அந்த மாதிரி தள்ளி விட்டு தையல் போட்டுக்கோங்க. இது ரவுண்ட் தையல் தான் கைக்கு. உங்களுக்கு ரவுண்ட் தையல் வந்ததுன்னா ரவுண்ட் தையல் போடுங்க, இல்லைன்னா வந்து சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நேர் தையல் எப்படி போடுறதுன்னு நான் போட்டு வீடியோ போடுறேன். கரெக்டாக அந்த கால் இன்ச் கால் இன்ச் கேப்லேயே தைச்சிட்டு வாங்க.
கோழி ரெண்டு தையல் நல்லா போட்டுக்கோங்க. ஸ்ட்ராங்காக தையல் போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம சட்டை கிழிஞ்சாலும் நம்ம போடுற தையல் கிழிக்கக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். தையல் சில பேர் தைப்பாங்க, ஒரு தையல் போட்டு தைப்பாங்க, அப்போ வந்து தையல் பிரிஞ்சிட்டு அப்படின்ட்டு கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி நம்ம தைக்கிற தையல் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். தையல் பிரிஞ்சிட்டுன்னு சொல்லக்கூடாது. ஜாக்கெட்டு நீ தைச்சி கொடுத்த ஜாக்கெட்டு வேணால் வெளுத்துட்டு அப்படின்னு வெளுத்துட்டு வீணாக போயிட்டு கிழிஞ்சிட்டுன்னு வேணால் சொல்லணும். ஆனால் நீங்கள் போடுற தையல் கிழிஞ்சிட்டுன்னு தையல் பிரிஞ்சிட்டுன்னு சொல்லக்கூடாது. வளர்றான் போல இருக்குது, சாரி. இப்போ அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு கையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சதை ஏதோ உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலான்னு இருக்கேன். உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா ஓகே, புரியலைன்னாலும் சொல்லுங்கள், தெளிவாக போடுவோம். ரொம்ப நேரம் இதில் என்ன பேசுகிறேன்னே தெரியலை. எல்லோரும் சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? இப்போ கழுத்து ஜாயின் பண்ண போகிறோம். கை ஜாயின் பண்ணி முடித்தாச்சு. இப்போ கழுத்து ஜாயின் பண்ண போகிறோம். ஒரு ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு விட்டு ஒன்றரை இன்ச்சு விட்டு கழுத்துக்கு இந்த மாதிரி கிராஸ் பீஸு கட் பண்ணிக்கிட்டு அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு கிராஸ் பீஸ் தான் நல்லாயிருக்கும். நேர் பீஸ் வந்து அந்தளவுக்கு கழுத்து உட்காராது, கிராஸ் பீஸ் நல்லாயிருக்கும். அதனால் கிராஸ் பீஸு ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சில் அகலத்தில் மார்க் பண்ணி வெட்டிக்கிட்டு இப்போ கழுத்தை அட்டாச் பண்ண போகிறோம். நல்ல பக்கம் வச்சு கழுத்தை அட்டா அட்டாச் பண்ணிக்கோங்க.
ஒரு கால் இன்ச் கேப்லேயே அட்டாச் பண்ணிட்டு வாங்க. கழுத்துக்கு கொஞ்சம் கால் இன்ச்சு தானே விட்ருக்கோம், அந்த கால் இன்ச்சு கேப்லேயே அட்டாச் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். லாஸ்ட்டில் இருக்கிறத அப்படியே மடித்து தையல் போடுங்க. திருப்பி ஒரு கால் இன்ச்சு கேப்பில் அந்த துணியை வந்து மடித்து அடிச்சுக்கோங்க. நான் மடிச்சிருக்கேன், நல்லா பார்த்து பார்த்துக்கோங்க. கால் இன்ச்சு தான் நான் விட்டு மடிக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா வீடியோ புரியாது, தள்ளி தள்ளி விட்டு பார்த்தீங்கன்னா புரியாது. கற்றுக்கணுன்னு ஆர்வம் உள்ளவங்க பாருங்கள், கண்டிப்பாக கற்றுக்கலாம். நம்மளும் ஏதோ வீட்டில் இருக்கிறதுக்கு ஒரு இரநூறு ஏதோ சம்பாதிக்கலாம். யார் கையும் எதிர்பார்க்க வேண்டியது இல்லை. கற்றுக்கோங்க. புதுசாக பழகுறவங்களும் கற்றுக்கலாம். மேலே ஒரு அது மாதிரி அதை வந்து இப்போ மடித்து தைச்சோம் இல்லையா, அதை திருப்பி உள் உள்ளே மடக்கி வச்சு இப்போ ஒரு மறுபடியும் ஒரு தையல் போடணும். லாஸ்ட்டில் நல்லா அழுத்தமாக ஸ்டிச் பண்ணி தைச்சிக்கோங்க. மறுபடியும் மேலே ஒரு ஸ்டிச்சிங் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் கழுத்து ஃபினிஷிங். வீடியோ பிடிச்சிருந்தா
இது அழகான
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இது
Thank you.
இப்போ கற்றுக்கிட்டாங்க.
Thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.